மதுரை மாநாட்டுக்கு போகிறப்ப கூட அவர் யோசிச்சார், இல்லை கூட்டம் அதிகமாக இருக்கும். அவரே நான் போகிறீங்களான்னு கேட்டேன். கேட்கும்போது இல்லை அங்கே ரொம்ப வெயிலாக இருக்கும், போக முடியாது, கூட்டம் நிறையா இருக்கும், எனக்கெல்லாம் அது வேண்டாம் வேண்டாம், நம்ம வீட்டில் லைவில் பார்த்தா ச பக்கத்துலேயே பார்த்துக்கலாம், அங்கே போனால் கூட ரொம்ப தூரத்தில் தான் பார்க்கணும், அங்கே போயும் ஸ்க்ரீனில் தான் பார்க்கணும், அதுக்கு நான் வீட்லேயே இருந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார்.
ம் ம்
இது வந்து என்னென்னா இங்கே நமக்கு பக்கம் தானே, ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தானே நமக்கு, அதனால நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் போனார்.
ம் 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 இல்லை, அதான் விஜய் அவர்களை பிடிச்சு அந்த தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சாரா இல்லை அந்த கொள்கைகள் அந்த விஷயங்கள் அவருக்கு
அவரோட கொள்கைகள் இதெல்லாம் பிடிச்சதுனால அதில் போய் ஜாயின் பண்ணாங்க.
இணைஞ்சிருக்காங்க. ஓகே, என்ன
ஆக்சுவலாக அவர் வந்து தல ரசிகர் தான் அவர்.
ஓகே
தல ரசிகர். அவருக்கு அந்த கொள்கைகளை விஜயோட விஜய் வந்தால் நல்லாயிருக்கும், ஸோ நம்ம வந்து அவங்களுக்கு இதாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ச இதில் போனாங்க.
ஓகே. இப்போ தமிழக அரசுலேருந்து யாரெல்லாம் வந்து பார்த்துருக்காங்கம்மா இது வரைக்கும்? யாரெல்லாம் ஆறுதல் சொல்லியிருக்காங்க?
இவங்க சாமிநாதன் அவங்கெல்லாம் வந்தாங்க, டிஎம்கேலேருந்து அவங்கெல்லாம் வந்தாங்க. அப் ஆ அவங்க அந்த இது வந்துருச்சு.
அவங்க சைட்லேருந்து நிவாரணம் உங்களுக்கு வழங்கிட்டாங்க?
கவர்மெண்ட் சைட்லேருந்து டென் லேக்ஸ் கொடுத்தாங்க. அப்புறமா வந்து காங்கிரஸில் ஜோதி லக்ஷ்மி மேம், ஜோதி மன் அந்த மேம் வந்தாங்க.
ம் ஜோதி மேம்.
அந்த மேம் வந்து ஆறுதல் சொல்லிட்டு போனாங்க. அப்புறம் அவங்க சைட்லேருந்து ஃபண்டு ரைஸ் பண்ணாங்க.
ம் ம்
அப்புறமா வந்து எல்லா கட்சியிலேருந்துமே வந்தாங்க, யாருமே இது இல்லை, எல்லாருமே வந்தாங்க.
ம்
அப்புறம் கமலஹாசன் சார் கட்சியிலேருந்து வந்தாங்க. அப்புறம் விஜய் சார் இதுலேருந்து ரெண்டு மூணு தடவை வந்துட்டு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா வந்து பார்த்துட்டு எங்ககிட்ட எப்படி இருக்கீங்க என்னன்னு விசாரிச்சுட்டு போயிட்டு தான் இருக்காங்க. இப்போ வரைக்கும் வந்தாங்க. நேற்று வந்தாங்க. அவருக்கு பதினாறு சாமி கும்பிட்றோன்னு சொல்லும் போது வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு அந்த மரியாதை செஞ்சுட்டு தான் போயிருக்காங்க.
ஓகே.
அந்த மாலை, இந்த மாலை அவங்க தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க, அவங்க வந்து தான் போட்டாங்க.
விஜய் அவர்கள்ட்ட அந்த வீடியோ கால் பேசுனீங்க, என்ன சொன்னாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆ விஜய் சார் பேசினாருங்க. அவர் பேசும்போது வந்துட்டு என்றைக்கும் உங்களுக்கு நாங்கள் அதாவது உங்களோட இழப்பை எங்களால் என்றைக்கும் ஈடு செய்ய முடியாது, அது தப்பு தான், நடந்துருச்சு, நடந்திருக்கக்கூடாது, நடந்துருச்சு, அதுக்கு நான் எப்படி ஆறுதல் சொல்கிறதுனே எனக்கு தெரியல, தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து என்றைக்குமே இன்னையோட நம்மளோட உறவு வந்து முடிஞ்சிடாது, உங்கள் குடும்பத்துக்கு நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் நான் என்னோடய குடும்பமாக இருந்து உங்களை நான் என்றைக்குமே பார்த்துக்குவோம், என்றைக்கும் உங்களுக்கு வந்து நம்ம கட்சியும் சரி நாங்களும் சரி எப்பயுமே வந்து துணையாக இருப்போம், நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டாம், நாங்கள் என்றைக்குமே உங்களுக்கு அவர் எங்கள் வீட்டுக்காரர் இருந்து என்னென்ன பண்ணுவாரோ அது எல்லாத்தையுமே நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாங்க. அவர் பேசும்போதே அவர் கண்ணு கலங்கிடுச்சு. அவர் சொல்லும்போதே
நீங்கள் ஏதாவது விஷயங்கள் பேசுனீங்களா அவங்ககிட்ட? ஏதாவது ஷேர் பண்ணீங்களா?
அவர்கிட்ட சொன்னேன், உங்களை பார்க்கணுன்னு சொல்லி தான் அவ்வளோ ஆர்வமாக அவர் வந்தார், ஆனால் நீங்களே வந்து வீடியோ தேடி இப்போ வீடியோ காலில் பேசுகிறீங்க, அவரை வந்து பார்க்க முடியல, அவர்னால அதை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லும்போது அண்ணா அவர் அழுதுட்டார். அவர் ஆமாம் அப்படின்னு அழுதாரு. அதுக்கப்புறம் சொன்னோம், நீங்கள் எங்களுக்கு என்றைக்கும் நீங்கள் துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம். கண்டிப்பாக நிச்சயமாக நாங்கள் என்றைக்குமே துணையாக இருப்போம். நேரில் நான் கண்டிப்பாக வர்றேன். என்னால் இப்போ வர முடியல, ஆனால் கண்டிப்பாக நான் வருவேன். வந்து நான் உங்களை பார்ப்பேன். அப்போ உங்களோட குறைகள் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள். நான் என்றைக்கும் உங்களுக்கு துணையாக இருப்பேன். அதை நான் கண்டிப்பாக நிறைவேற்றி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
அவர் இவ்வளோ நாளாக நேரில் வரல, இல்லை வீடியோ கால் பேசுறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு ஆறுதல் சொல்லுன்ற வருத்தம் இருக்கும் அப்படின்ற மாதிரியான
இல்லை, அது மாதிரி அவர் இல்லாத இடத்த அவங்க தொண்டர்கள் எல்லாருமே அதை கரெக்டாக அந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க. இன்னொன்று கேட்டால் அவர் மேலே நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா? அவருக்கான பர்மிஷன் கிடைக்கணும். அவர் வந்து அவரை அவர் வர்றாரு அப்படி தடாலடியாக அவர் வர்றாருன்னு தெரிஞ்சாலே எல்லாரும் கூட்டம் கூடும். திரும்பவும் அது மாதிரி ஒரு சம்பவம் வந்துடக்கூடாதுங்கிறனால தான் அவர் நேரில் வர்றதையே அவாய்ட் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அதனால அவர் மேலே எந்த ஒரு வருத்தமும் இல்லை.
சாரோட.